ரிஷபராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்கக்கூடியவங்க. ரிஷபராசிக்காரங்க சுறுசுறுப்பான ராசி, எதையுமே தைரியமாக செய்யக்கூடியவங்க, பயம் அப்படிங்கிற சுத்தமாகவே இருக்காது. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. பார்க்கறதுக்கு கோபக்காரங்களாகவும் முரட்டுத்தனமான ஆட்களாகவும் வெளியே தெரிஞ்சாலும் மனதளவில் வந்து குழந்தைங்க மாதிரி அன்பால் ஏமாறக்கூடிய நபர்கள் தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி நிறைய நாட்களை வந்து தனியாக இருக்கும்போது அதிகமாக அழுதுருப்பீங்க. ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட தேடி வருவாங்க. தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை நீங்கள் மறுபடியும் மறந்து உதவி செஞ்சு மறுபடியும் ஏமாறக்கூடியவங்க தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும், அதுக்காக வந்து டெய்லியும் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய தலைவிதியே முழுவதுமாக மாறப்போகுது. மார்ச் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே மாறப்போகுது. ரிஷபராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை அவசரப்படுத்துவாங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதை ஒரு பெரிய விஷயத்தை செய்கிறதுனாலும் ஒரு தடவைக்கு ஒரு பத்து தடவை யோசிச்சுட்டு அதன் பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த செயலை செய்யலாம். வரக்கூடிய நாட்களில் சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான் சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்தீங்களோ அதை வரக்கூடிய இந்த ஆறு மாத காலகட்டத்தில் எல்லாத்தையுமே நீங்கள் பெற்றுவீங்க. உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆகி நடந்துக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்கள்லேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். வருமானம் இரண்டு மடங்காக அதிகரிக்கும். உங்களுக்கு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. கும்பத்திலிருந்து மீனராசிக்கு போகிறார் சனி பகவான். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் அங்கே இருந்துட்டு மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு ஏதாவது சனி பெயர்ச்சி மூலமாக ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்னு நிறைய ரிஷபராசிக்காரங்க பயந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நல்ல உகந்த காலகட்டமாக பார்க்கப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான் முதலில் நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை ஃபஸ்ட்டு கொடுத்துருவார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வந்து கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எதையெல்லாமே இந்த கடந்த காலகட்டங்களில் ரெண்டு வருடமாக இழந்திருப்பீங்க. என் கைக்கு எதுவுமே வரல சாமி, நானும் ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், கடன் எல்லாமே அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. இந்த ஆறு மாதம் கால காலகட்டம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் நிச்சயமாக உங்களுக்கு சனி பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார்.
உங்களுக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலையிற நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும், இல்லை ஒரு பேங்க் செக்டாரில் இருந்தாகட்டும், அதுக்கப்புறம் வந்து ப்ரைவேட் செக்டர் ப்ரைவேட் ஜாப் இல்லை ஐடி ஜாப் எதை ட்ரை பண்ணாலும் இந்த ஆறு மாத காலகட்டங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் நினச்ச ஜாப்பை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். நாங்களும் வந்து ஒரு ஒரு சொத்து விஷயமாக கேஸ் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமாக வந்து நாங்களும் வயதா மேலே வயதாக போயிட்டே தான் இருக்குது. ஆனால் வந்து கேஸ் முடிஞ்ச பாடே இல்லை அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக வரக்கூடிய நாளுக்கு இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அதாவது நானும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, எனக்கு லாபமே வரல, நான் கடையே இழுத்து மூடலான்னு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு தப்புமே பண்ணாதீங்க. நீங்கள் சொல் நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நிகழப்போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்கள் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டு தள்ளிடுங்க. இப்போ உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தை பிறந்தா வழிபிறக்குன்னு சொன்னீங்க. ஆனால் தையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை. மாசிலையும் பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. எங்கள் வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது, எந்த ஒரு மாற்றமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோகம் ஒன்று காத்திருக்கு. அதாவது இந்த வருட இந்த வருடத்தில் முதல் மூன்று மாதங்கள் உங்களுக்கு கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எப்படி எல்லாமே ட்ராவல் பண்ணீங்களோ அது அப்படியே தான் உங்களுக்கு கண்டினியூ ஆகும். சனிப்பெயர்ச்சி ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய உச்சத்துக்கு போகக்கூடிய நாட்களாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு வரக்கூடிய நாட்களில் உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி இல்லை உங்களோட தொழிலையும் சரி நிறைய நபர்களுடைய பிரச்சனைங்கிறது இருக்கும். கண்டிப்பாக இனிமேல் அவர்களுடைய பிரச்சனை தொந்தரவெல்லாம் இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு நானும் இந்த கம்பெனியில் வந்து இரவு பகல் பார்க்காம வந்து நாலஞ்சு வருஷமாக வேலை செய்கிறேன். எனக்கு வந்து ஒரு சம்பள உயர்வு இல்லை, ஒரு வேறு ப்ரொமோஷன் இல்லை, ஆனால் புதுசாக வரவங்களுக்கு எல்லாமே வாங்கிட்டு போயிடுறாங்க. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே உங்களுக்கு நிகழப்போகுது. தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது இருக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போவீங்க. புதிய பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ரிஷபராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் அதிகமாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பீங்க. நீங்கள் சிறுவயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான கஷ்டமும் துன்பம் தான் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். ரிஷபராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் வந்திருக்கும். புதுசாக ஏதாவது பிரச்சனை உங்கள் வாழ்க்கையை நோக்கி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்திருக்காங்க. ஆனால் நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னா கடந்த காலகட்டத்தில் நீங்கள் சொல்லியிருப்பீங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு தான் பெரும்பாலான ரிஷபராசிக்காரங்களுடைய புலம்பல்களாகவே இருக்குது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. ரிஷபராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகு அளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்து போனக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. தன்கிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க, நான் வந்து அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் இதை பண்ணேன் அப்படின்னு. இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் நடந்ததை வச்சு சொன்னோம்னா வாழவே பிடிக்காத ராசினா அது வந்து ரிஷபராசிக்காரங்க தான். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். ரிஷபராசி நேயர்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். உங்கள் மனசு ஃபுல்லாகவே ஏமாற்றம் குழப்பங்கள் தான் அதிகமாகவே இருந்துகிட்ருக்கு. ரிஷபராசிக்காரங்க யாருக்குமே கெடுதல் நினைக்க மாட்டீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களை செய்யணும் தான் நினைப்பீங்க. என்னதான் ரிஷபராசிக்காரங்க நல்லவர்களாகவே இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லது நடக்கவே மாட்டேங்குன்னு தான் வந்து நிறைய பேர் வந்து மனதளவில் அதிகமாக வந்து வேதனைப்பட்டுட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பாராத மகிழ்ச்சிகள் சந்தோஷங்கள் எல்லாமே உங்களுக்கு நிகழப்போகுது. நாம் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வருடத்தில் முதல் மூன்று மாதம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத உயரத்துக்கு போக போகிறீங்க. உங்களுடைய எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு கல்வி கற்கக்காக வந்து வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். வேலை தேடி வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு விரைவில் தேடி வரும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கலை அப்படின்னு பெரியவங்க ரொம்பவே வந்து மனதளவில் வந்து வேதனைப்பட்டிருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கு ஏற்ற உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அதிகமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. உங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை பற்றி புரளி பேச போகிறாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களை பற்றி இருக்கக்கூடிய ரகசியத்தை எதையுமே யார்ட்டையுமே சொல்லாதீங்க. அது என்னதான் பத்து வருஷம் நட்பாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப க்ளோஸான சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ரகசியம் தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், இல்லை பொருள் சார்ந்ததாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், எதையுமே முடிஞ்ச அளவுக்கு யார்ட்டையுமே சொல்லாதீங்க. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு நினச்சி மாணவர்கள் வந்து ரொம்பவே வந்து அச்சத்தோடய பயத்தோடு இருப்பீங்க. ஐயோ நானூற்றம்பது மார்க் மேலே வந்துச்சுன்னா பரவாயில்லையே, நல்ல ஒரு காலேஜ் கிடைக்குமே, அடுத்து நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட் எடுக்கலாமே அப்படின்னு ஒரு பயத்தோடய இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களாம் நிறைய நோய்கள் வந்து அச்சுறுத்திக்கிட்டே இருக்குது.
என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் நாலாயிரம் மூவாயிரம் செலவுக்கு மேலே செலவு வந்துக்கிட்டே இருக்குன்னு தான் வந்து ரிஷபராசிக்காரங்க அதிகமாக சொல்லுவாங்க. நீங்கள் போய் இப்போ போய் கேட்டீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு கடன் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு மூணு லட்சம் சொல்லுவாங்க. அந்த மூணு லட்சமே வந்து இந்த ஹாஸ்பிட்டல் செலவு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு ரீசனால தான் அவங்களுக்கு வந்து அதிகமாக கடன் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மருத்துவத்தால் அனைத்து நோய்களுமே விலகப் போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு சனி பெயர்ச்சியில் இருக்குது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை கண் வளமாக மாறும்.